சூரியனோட நட்சத்திர மாற்றத்தினால ராஜா மாதிரி வாழ போகிறவங்க இந்த நாலு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அவங்க யார் யார் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஜோதிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களோட ஒவ்வொரு நகர்வும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. அந்த வகையில் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரத்தில் நுழைஞ்சிட்டாரு. சூரியன் ரேவதி நட்சத்திரத்தில் பிரவேசிக்கும் போது ஒரு பஞ்சகி கிரகி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உருவாகுது. அந்த யோகத்தினால நாலு நட்சத்திரக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது. அதில் இந்த ரேவதி நட்சத்திரமும் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சந்திரன் வந்து மேசராசிக்குள்ள இந்த சமயம் பிரவேசிக்கிறார். இந்த இரண்டு கிரகங்களும் செல்வ மாற்றம் முன்னேற்றத்திற்கான கிரகங்களாக கருதப்படுது. இந்த ரெண்டு கிரகங்கள்னால தூங்கி கொண்டிருக்கும் சில நட்சத்திரங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது. இதனால் அந்த நட்சத்திரக்காரர்கள் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கையில் செழிப்பும் அமைதியும் நிறைஞ்சிருக்கும். இந்த பதிவில் அந்த நட்சத்திரக்காரவங்க யார் யார், இந்த கிரக பயிற்சியினால் அதிர்ஷ்டம் அடைய போகிறவங்க அப்படிங்கிறவங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. வாழ்க்கையில் பல சாதனைகள் செய்ய முடியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய முடிவுகளை அடைய முடியும். அவங்க வாழ்க்கையில் இதுவரைக்கும் சந்தித்து வந்த சிரமங்கள் எல்லாமே வந்து மாறி அவர்களுக்கு புதிய வேலை தேடும் வாய்ப்பு கிடைக்கும். அவர்கள் பணிபுரியும் நிறுவனத்தில் தங்களுக்கென ஒரு பெயரை உருவாக்க முடியும். அவர்கள் தங்கள் திறமைகளை நிரூபிக்க இது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த கிரக பயிற்சியினால் அவர்களின் சேமிப்பு அதிகரிக்கும். நிதி விஷயங்களை ஒழுக்கத்துடன் நிர்வகிக்கிறதுனால அவங்க சந்தித்து வந்த நிதி பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். குடும்ப பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்து அமைதி அதிகரிக்கும். அடுத்தது அஸ்தம். இந்த கிரக பயிற்சியினால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். வாழ்க்கையில் பல சாதனைகள் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்க பணியிடத்தில் சாதகமான சூழ்நிலைகள் நிலவும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உங்கள் துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உடன் பிறந்தவங்களுக்கிடையே நிலவி வந்த சொத்து தகராறுகள் முடிவுக்கு வரும். வெளிநாடுகளில் வேலை தேடுறவங்களுக்கு சாதகமான சூழல் நிலவும். உங்களுக்கு வெளிநாடுகளில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அவர்கள் தங்கள் உழைப்புக்கேற்ற தகுந்த பலன்களை அடைவார்கள். நீண்ட காலமாக யோசித்து வந்த பண சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும். வருங்காலத்தில் நல்ல உயர்வு இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் அனைத்திலுமே வந்து திடீர் நிதி ஆதாரங்களை பெறுவீங்க. வாய்ப்புகள் இருக்குது. உடன் பிறந்தவங்களால மகிழ்ச்சி அதிகரிக்கும். மன அழுத்தத்தில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். பல வழிகளில் பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது சித்திரம்.
நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. கிரக பயிற்சினால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க விரும்புகிறவங்களுக்கு இது சரியான நேரம். கடந்த கால முதலீடுகள்னால எதிர்பார்த்ததை விட கிடைக்கும். அதிகம் விரும்பும் பொருட்களை வாங்க முடியும். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நெருங்கிய சில நண்பர்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் சாதகமான பலன்கள் அடைய முடியும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கும். பரம்பரை சொத்துக்கள்னால உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். தொழில் வந்து எதிரிகள் வந்து இருந்தாங்க அப்படின்னா அந்த எதிரிகளில் சிக்கல்கள் அனைத்தும் குறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் அனைத்திலுமே முன்னேற்றம் கிடைக்கும். நிதி ஆதாயத்தை பெறுவீங்க. வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து உத்திராடம். இந்த கிரக பயிற்சினால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். தேவையற்ற செலவுகள் குறைத்து வருமானம் அதிகரிக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும் பல விஷயங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. இதனால் மன ரீதியாக சிக்கல்கள் முடிவுக்கு வரும். பெற்றோரிடமிருந்து நிதி உதவி கிடைக்கும். சகோதர சகோதரிகளுடன் இணைந்து புதிய வியாபாரம் தொடங்க வாய்ப்புகள் உருவாகும். நிலம் தொடர்பான பரிவர்த்தனைகளில் வாய்ப்பு ஏற்படும். திருமண வாழ்வில் மகிழ்ச்சி நிலவும். வேலை தேடுறவங்களுக்கு வேலை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுது. இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். இந்த வாய்ப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். சம்பளத்தில் புதிய வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. உயர்வு ஏற்படும். வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். முடிவெடுக்கும் திறனால் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தாரோட அதிக நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வணிகத்தில் நிறைய லாபம் அப்படிங்கிறது வரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த வாய்ப்புகளை இந்த நட்சத்திரக்காரவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. சேனலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.